Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது நம்மளோட மதிப்பும் மரியாதையும் கூடணும். நம்மளை வந்து யாருமே ச்சீ இவங்க வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. வெளியில் நல்லா பேசினாலும் மனசுக்குள்ளே ஐயோ வந்துட்டாங்களா, எப்படா இவங்க போவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு சிலருக்கு வரும். ஒரு சிலரை பார்த்தாலே அப்படி தோணும். அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க வந்து பேசுகிறது இன்னும் சம்மந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க, வளவளவலன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்மளை கோவம் வர்ற மாதிரி நடந்துக்குவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா என்னென்னா, நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்களவே சொல்லுவாங்க, அவங்க அவங்களவே பெருமையாக பேசிக்குவாங்க. இப்படிலாம் இருக்கும்போது என்னம்னா, இவங்க எப்படா போவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் தோணும் எல்லாருக்குமே. அப்படி இருக்கும்போது என்னென்னா, நம்மளுக்கு மரியாதையே இல்லாமல் போயிடும், நம்மளோட மதிப்பு அங்கே குறைஞ்சிரும். மரியாதையும் இல்லாமல் நம்மளை வந்து நம்மளை பார்த்தோன்னே அவங்க வந்து விலகி போகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அமைச்சுக்குவாங்க. அதுக்கு காரணம் வந்து நம்ம தாங்க. ஏன்னா எந்த இடத்துல எப்படி இருக்கணும்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி நம்ம வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது. எப்பவுமே வளவளவளன்னு பேசிக்கிட்டே இருக்கவும் கூடாது, சரிங்களா? சம்மந்தம் இல்லாத விஷயங்களை பேசக்கூடாது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேச வேண்டிய விஷயங்களை பேசணும். இல்லை அப்படின்னா இப்போ ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் வருது, ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னா அந்த இடத்துல என்ன பேசணும்? இப்போ நம்மளுக்கு தான் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது, அப்போ அந்த இடத்துல என்ன வந்து நம்ம வளவளன்னு பேசுனாலேயோ இல்லை கோவப்பட்டு பேசுனாலேயோ ஒன்றுமே ஆக போகிறதில்ல, பிரச்சனை தான் பெருசாகும், சரிங்களா? அதனால் அந்த இடத்துல வந்து இப்போ பிரச்சனை பெருசாகிட்டே போகுது அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அமைதியாக இருந்துட்டோம்னா, அமைதியாக இருக்கிறோம், அந்த பிரச்சனை இருந்தாலும் பேசிக்கிட்டே இருக்கணும், அமைதியாக இருந்துட்டு அந்த இடத்த விட்டுட்டு போயிடணும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது என்னென்னா, அந்த பிரச்சனையை வந்து பேசுகிறவங்க தனியாக எவ்வளோ நேரம் பேசிடுவாங்க, நம்மளே இல்லைங்கும்போது நம்மளை பற்றி பேசுறதுக்கு அவங்களுக்கு ஒன்றுமே இருக்காது, அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த பிரச்சனையை அப்படியே குறைஞ்சிரும், இல்லாட்டி முடிஞ்சிடும், சரிங்களா? இந்த இடத்துல என்ன நான் சொல்ல வரேன்னா, எந்த ஒரு விஷயத்துலையுமே அமைதியாக இருக்கணும், சரிங்களா? இப்போ வந்து என்னென்னா, இப்போ வந்து நம்ம குடும்பத்திலே ஒரு ப்ராப்ளம் வருது, ஏதோ ஒரு பிரச்சனை ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயோ இல்லை மாமியார் மாமனாருக்கு இடையே நம்மளுக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை வருது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறோம்னா, நம்ம வந்து கோவப்படக்கூடாது, சரிங்களா? கோவப்பட்டு நம்ம பேசக்கூடாது. கோவத்தில் நம்ம என்ன பேசுகிறோம்னா நம்மளுக்கே தெரியாது. ஏன்னா அதாவது பேசுகிற வார்த்தைகள் வந்து யோசிக்காமல் பேசிடுவோம் கோவத்தில் பேசுகிறது. அப்போ வந்து அது மற்றவங்க மனசையும் காயப்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு கோவம் வருதா, அவங்க பேசுகிறதெல்லாம் தப்பாக இருக்குது, உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல அதாவது அமைதியாக இருந்துருங்க, சரிங்களா? உங்கள் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க, அதனால தப்பே இல்லை, சரிங்களா? நீங்கள் அமைதியாக பொறுமையாக இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற கோவம் குறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? நம்ம அவங்க பேசுகிறதுல அவங்க ஒன்று பேசினா நம்ம 10 பேசணும் அப்படின்னம்னா கோவம் தான் அதிகமாகும், பிரச்சனை பெருசாகிட்டே இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து நம்மளை வந்து அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இவ அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போயிடும். நம்மளை ஒரு மரியாதையை நடத்த மாட்டாங்க, நம்மளுக்கு ஒரு மதிப்பே இருக்காது, மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது எந்த ஒரு இடத்துலையா இருந்தாலும் சரி, பேசுகிறது வந்து சம்மந்தம் இல்லாமல் எதையும் பேசக்கூடாது. வள வள கொல கொலன்னு நிறையா பேசக்கூடாது. என்ன பேச வேண்டிய விஷயம் இருக்கோ அதை வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடணும், சரிங்களா? அந்த இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கோம் அப்படின்னா, ஹஸ்பண்ட் வந்து நிறையா பேசுகிறாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. இல்லை ஒய்ஃபும் நிறையா பேசுகிறாங்க, திட்டுறாங்க, அவங்க ஏதோ ஒரு டென்ஷனில் இருக்காங்க. அப்படிங்கும்போது இவங்க பேசுகிறதுக்கெலாம் வந்து நம்ம பதில் பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. அவங்க ஒன்று பேசுகிறாங்கன்னா நம்ம நீ அப்படி தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வார்த்தைகளை விட்டுக்கிட்டே இருந்தோம்னா பிரச்சனை பெருசாகிட்டே போயிடும். அந்த இடத்துல வந்து நீங்கள் அமைதியாக போயிருங்க. அமைதியாக போயிட்டிங்கன்னா அவங்களும் அமைதியாக போயிடுவாங்க. பிரச்சனையும் அந்த என்ன சொல்கிறாங்க, கோபம் இல்லாதப்ப நம்ம பேசணும்னா பிரச்சனை முடிஞ்சிடும், சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்மளை வந்து நம்மளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு வெறுத்து போயிட்டாங்க, ஒதுங்கி போயிட்டாங்க அப்படிங்கும்போது என்னென்னா, நம்ம வந்து அவங்கள போய் கெஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் என் கூட பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கெஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு வந்து கெஞ்ச கெஞ்ச மிஞ்சிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த மெசேஜ் பண்ணுறது, ஃபோன் பண்ணுறது எதுவுமே பண்ணக்கூடாது. அவங்க கோவத்தில் போயிட்டாங்க அப்படின்னா நம்ம கெஞ்ச கெஞ்ச வந்தாங்கன்னா நம்மளை கெஞ்ச விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. சரி நம்ம போனால் அவளால் இருக்க முடியாது, என்ன பண்ணோன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வீணுக்குனே கூட நம்ம மேலே கோவம் இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு நம்மளை வெறுத்து ஒதுக்குற மாதிரி பிரிஞ்சு போயிடுவாங்க. பிரிஞ்சு போகணும்னு நினச்சி நம்மக்கிட்ட பிரச்சனை உருவாக்கிட்டு போவாங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்க என்னென்னா, நம்மளை வந்து கஷ்டப்படுத்தி அவங்க சந்தோஷப்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படி இருக்காங்க அப்படின்னா நம்ம என்னென்னா அந்த இடத்துல வந்து நம்ம அமைதியாக போயிடணும். இப்போ வந்து நம்ம வந்து அமைதியாக இருக்கிறோம் அப்படின்னா எதுவுமே கண்டுக்கல, ஃபோன் பண்ணலை, மெசேஜ் பண்ணலை, வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு எதுவுமே சொல்லலை, கண்டுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கே ஒரு எண்ணம் தோணும், என்னடா நம்ம எப்போ போனாலும் வந்தாலும் நம்மளை கெஞ்சுவா, பேச சொல்லுவா, இவ வந்து ஒன்றும் பேச மாட்டேங்கிறா, அமைதியாக போயிடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் நம்மளை பற்றி யோசிக்க தோணும். அப்போ அவங்க பண்ணியிருக்க தப்பாக ரைட்டானு அவங்களுக்கும் புரியும், சரிங்களா? நம்ம வந்து அமைதியாக இருக்கிற நேரத்தில் தான் அவங்கள வந்து புரிய வைக்க முடியும், சரிங்களா? நம்ம கெஞ்ச கெஞ்ச அவங்க மிஞ்சிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் தான் அவங்களுக்கு இந்த என்ன சொல்கிறதுனா அந்த வாய்ப்பை கொடுக்குறீங்க, சரிங்களா? இந்த வாய்ப்பை கொடுக்காதீங்க. முடிஞ்ச நீங்கள் அமைதியாக இருங்க. அமைதியாக இருந்து சாதிக்க பாருங்கள். அமைதியாக இருந்தீங்கன்னா எதை வேணாலும் சாதிக்கலாம், சரிங்களா? நீங்கள் வந்து என்னென்னா கெஞ்சி கெஞ்சி போக அவங்க வந்து மிஞ்சிக்கிட்டே போயிடுவாங்க. இதுவே தொடர்ந்துச்சுன்னா அதுவே அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது சாதகமாக அமைஞ்சிரும். எதுக்கெடுத்தாலும் நம்ம பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அவங்க வந்து போகிற மாதிரி நம்ம போய் துரத்தி கெஞ்சி சமாதானப்படுத்துகிற மாதிரி அந்த மாதிரி ஆகிப்போயிடும். அப்படி இருக்கிறனால என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து விட்டு பிடிங்க. நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணாதீங்க, ஃபோன் பண்ணாதீங்க. எங்கே வேணாலும் போகட்டும் வரட்டும், எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ வரட்டும். அப்படி நம்ம இருக்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு அமைதி தேவை. நம்ம வந்து அமைதியாக இருந்தோம்னா எந்த ஒரு முடிவுமே தெளிவாக எடுக்கலாம். அந்த பொறுமையாக எடுக்கிற முடிவு தான் நல்லதாக இருக்கும், சரிங்களா? அவசரப்பட்டு எடுக்கிற முடிவு அது பிரச்சனையில் தான் போய் முடியும். நம்ம இப்போ அமைதியாக இருக்கோம்னா நம்ம நிம்மதியே இல்லை, நிம்மதியே இருக்குங்களா, நிம்மதியே இல்லைன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து அமைதி தான் ரொம்ப முக்கியம். நம்ம அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நிம்மதி தானாக தேடி வரும். நீங்கள் வந்து அவங்க போயிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா தூக்கம் இல்லை, சாப்பாடு சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நினச்சிக்கிட்டே இருக்க இருக்க நீங்கள் தான் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. அவங்க வந்து உங்களை பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால வந்து போனால் போகட்டும், யாரையும் கெஞ்சாதீங்க, சரிங்களா? நீங்கள் உழைங்க. நீங்கள் வந்து அவங்கள தேடி வர வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அமைதியாக இருங்க. அமைதியாக இருந்தீங்கன்னாவே அப்போ தான் அவங்களுக்கு உங்களை பற்றிய உங்களோட மதிப்பு புரியும், சரிங்களா? அவங்கக்கிட்ட மரியாதை உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா அவங்களே தன்னால் தேடி வருவாங்க. அவங்களுக்கு ஒரு பயம் வரும், இது இந்த நம்ம இப்படி எதுக்கு எடுத்தாலும் கோவிச்சுட்டு போகிறோம், இல்லை வந்து நம்ம வேணான்னு சொல்லிட்டு போனாலுமே அவன் நம்ம கண்டுக்க மாட்டான், அதனால வந்து நம்ம இருக்கிறத சாப்பிட்டு போயிடுவோம், இல்லை நம்மளா அவங்க வந்து நம்மக்கிட்ட விட்டு கொடுத்து போகிற மாதிரி அவங்கள நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைச்ச மாதிரி ஆயிரும், சரிங்களா? அதனால வந்து என்ன சொல்கிறேன்னா, ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, இல்லாட்டி நம்மளை விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா நம்ம போய் அவங்கள கெஞ்சாமல் அடிக்கடி ஃபோன் பண்ணால், அடிக்கடி எஸ்எம்எஸ் பண்ணால் அவங்கக்கிட்ட அப்படிலாம் பண்ணி நம்மளுக்கு மறக்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட எஸ்எம்எஸ் பண்ணுறோம், ஃபோன் பண்ணுறோம், பேசுகிறோம், சாப்பிடுங்க அப்படி இப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து நம்ம மேலே அவங்களுக்கு அதிகமான கோவம் தான் வரும். நம்ம மேலே இருக்கிற நமக்கு அவங்க மேலே இருக்கிற பாசம் புரியவே புரியாது. அதனால வந்து என்ன பண்ணீங்க, நீங்கள் அமைதியாக இருங்க. போகிற எங்கே போனாலும் போகட்டும் வரட்டும், எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ வரட்டும். உங்களை புரிஞ்சுக்கிட்டு, உங்களோட மதிப்பை புரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பாசத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வர்றப்ப வருவாங்க, சரிங்களா? நீங்கள் அப்படி அமைதியாக பொறுமையாக இருந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து உங்களோட பாசத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். அப்போ தான் உங்களோட மதிப்பும் அவங்களுக்கு புரியும், சரிங்களா? நீங்கள் இல்லைன்னா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். அதெல்லாம் பட்டுட்டு அவங்க உங்களை தேடி வருவாங்க, சரிங்களா? அதனால் முக்கியமான ஒன்று இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறது, அமைதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அமைதியாக இருந்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க அதை கிளிக் பண்ணுங்கள். டெய்லியும் வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன், லைவ் போட்டுட்ருக்கேன், எல்லாத்தையுமே பாருங்கள். யூடியூப்பில் போயிட்டு Rithi motivational speech அப்படின்னு போட்டிங்கனாவே என்னோடய வீடியோஸ் எல்லாமே வரும். ஓகேங்களா? பார்க்கலாம். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.